ஜெய் சாய்ராம். இந்திரா நகர்லேருந்து கோட்டூர்புரத்திலிருந்து திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இங்கே வந்து தன்னுடைய மகளுக்கு நீட்டு தேர்விலே வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். நீட்டு தேர்விலே வெற்றி பெற்றார். மருத்துவ அந்த படிப்பிலே சேர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறார் தனியார் கல்லூரியிலே. அந்த அந்த பிள்ளைக்கு வருடாந்திர கட்டணங்களை கட்ட இயலவில்லை என்று கோதண்ட திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வருத்தப்படுகிறார். அவருடைய நிலம் கோடிக்கணக்கிலே அவருடைய நிலம் இருந்தாலும் மதிப்பு இருந்தாலும் கூட அதை விற்க முடியாமல் அவர் திண்டாடி கொண்டிருக்கிறார். சீக்கிரமாகவே அந்த நிலம் விற்று அவர் கட்ட வேண்டிய மகளுக்காக கட்ட வேண்டிய அந்த கல்லூரி கட்டணத்தை சீக்கிரமாக கட்டி முடித்து நல்லபடியாக நல்ல மதிப்பெண் பெறுவதனாலே மதிப்பான ஒரு நல்ல ஒரு மாணவியாக அந்த பிள்ளை இருப்பதனால் அந்த பிள்ளையை கல்லூரியில் கூட கட்டணம் கேட்காமலே இதுவரை இருக்கிறார்கள், படிக்க வைக்கிறார்கள், அனுமதிக்கிறார்கள். அதற்காக அந்த பிள்ளைக்கு ஒரு கைதட்டு தட்ட வேண்டும். கண்டிப்பாக நல்ல படிக்கிற பிள்ளைக்காக. ஆனாலும் கூட கட்டணத்தை கட்டித்தான் ஆக வேண்டும் என்று அந்த சகோதரர் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். சீக்கிரமாகவே அந்த நிலம் விற்று கட்டணத்தை கட்ட கண்டிப்பாக அப்பா அருள் புரிவார்.